வெற்றி அடைந்தவர்கள் அனைவருமே மூளையை பயன்படுத்தினவங்க தான். இந்த ஃபீலிங்ஸு எமோஷ்னலுக்கெலாம் இடம் கொடுத்தீங்கன்னா தோத்துடுவீங்க, சரிங்களா? அப்போது இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்? முதல்ல தைரியம் வேணும். இந்த தைரியம் எங்கே கெட்டு போகுது? வாஸ்துபடி ஒரு வீட்டை பார்த்தோன்னே இந்த வீட்டில் இருக்கிற ஒரு தைரியமானவரா இல்லை கோழையா எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு ஒரு வாஸ்து இருக்கு. நார்த் வெஸ்ட் பாதிக்கப்பட்டவங்களுக்கு, கோழையாக இருப்பவர்களுக்கு, பயப்படுறவங்களுக்கு, மரண பயம் இருக்குது, எனக்கு கடன் பயம் இருக்குது, பயந்து பயந்து வாழறேன், பயந்து பயந்து வாழறேன் சொல்கிறவங்களுக்கு ஒரே ஒரு பரிகாரத்தை நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அதாவது ஆக்சிடென்ட்ல காலை இழந்தவர்கள், காலில் பிளேட்டு வைத்தவர்கள், காலில் அடிபட்டவர்கள், கால் சம்பந்தப்பட்ட பகுதியில் முறிவு ஏற்பட்டவர்கள், காலால் தொழிலை செய்யக்கூடிய டைலருங்க, இந்த மாதிரியான ஆட்களுக்கு ஒரு வேளை உணவளித்து உடை எடுத்து கொடுத்து உங்களால் முடிந்த பணத்தை தானம் கொடுத்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடையிற வெற்றியை வாழ்நாள் முழுவதும் உங்களால் மறக்கவே முடியாத அளவுக்கு நீங்கள் வெற்றி அடைவீங்க. அதுக்கப்புறம் ஐயோ வாஸ்துனா இது வரைக்கும் நான் வேற என்னமோ நினச்சிட்டு இருந்தேன், தையல் மிஷின் வாங்கி கொடுத்தா வாஸ்து சரியாகுமா என்ற ஒரு மனநிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. பெரிய ஏன்னா நான் வாஸ்துக்கு கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் வெளிநாடு வரைக்கும் பயணம் செஞ்சுருக்கேன், எவ்வளோ வீட்டை பார்த்துருக்கேன், இல்லை பலாயிரம் கணக்கான மக்களை சந்திச்சிருக்கிறேன். வாஸ்து மிகப்பெரிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ப்ளே பண்ணுது அப்படின்றதை நான் என்னுடைய அனுபவ ரீதியாக நான் சொல்கிறேன். Sitharyugam நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க, எல்லாம் நல்லா இருக்கணும். அதுக்காக தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் நாம் ஒவ்வொரு தகவல்களை வித்தியாசமான முறையில் புதிய கண்ணோட்டத்தில் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு இடத்துல அருமையான தருணத்தில் உங்ககிட்டலாம் பேசுறதுல ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. நம்ம எப்பவுமே ஒரு விஷயத்தை நான் அடிக்கடி சொல்லுவேன், என்னென்னா மரணமே உன்னை எதிர்த்து நின்னாலும் நீ அதை எதிர்த்து நிற்கணும். மரணம் வந்து என்ன பண்ணுது, நீயா நானா அப்படின்னு எதிர்த்து நம்மளை நிற்கிதுன்னா அதை எதிர்த்து நம்ம நிற்கணும். அதை தான் விவேகானந்தர் சொல்றாரு, டேய் மரணமே உன்னை நோக்கி வந்தாலும் எதிர்த்துப்பார், அவன் பயப்படுவான் அப்படின்னு சொல்லுது இல்லையா? தைரியம் வேணும், தில்லு வேணும். என்ன பெருசா நம்ம உயிரா போயிட்டு போகுது அப்படின்னு நினைக்கணும். எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் என்ன ஆயிட போகுது, உயிரா போயிட்டு போகுது அப்படின்னு நினைக்கணும். அசாத்திய தைரியம் வேண்டும். அதுதான் ஒரு சில இடத்தில் உன்னை வெற்றி அடைய வைக்கும். வெற்றி அடைந்தவர்கள் அனைவருமே மூளையை பயன்படுத்தினவங்க தான். இந்த ஃபீலிங்ஸு எமோஷ்னலுக்கெலாம் இடம் கொடுத்தீங்கன்னா தோத்துடுவீங்க, சரிங்களா? அப்போது இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்? முதல்ல தைரியம் வேணும்.
இந்த தைரியம் எங்கே கெட்டு போகுது? வாஸ்துபடி ஒரு வீட்டை பார்த்தோன்னே இந்த வீட்டில் இருக்கிற ஒரு தைரியமானவரா இல்லை கோழையா எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு ஒரு வாஸ்து இருக்கு. ஒரு வீட்டுக்கு போறேன், இங்க ஆண்மகன் மிகப்பெரிய தைரியவான் கிடையாதுங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். எப்படி சொல்லணும்? வீட்டை பார்த்தவொடனே இருப்பவர், உள்ளே இருப்பவர் சிங்கமா இல்லை அவர் கோழியா என்பதை கண்டுபிடிக்க முடியும். சிங்கம் மாதிரி தைரியமான ஆளா இல்லை கோழி மாதிரி பதுங்குற ஆளா? அப்போ ஒரு மனிதனுக்கு தைரியம் என்பது எங்க வரும்? சந்தோஷமா இருக்கும்போது வரும். அவன் கடனாலேயோ மனதாலேயோ உடலாலேயோ பாதிக்கப்பட்டா அவன் கோழையாயிடுறான். அந்த மனதை குறிக்கக்கூடிய இடம் எது வாஸ்துவில் என்றால் வடமேற்கு. வடக்கும் மேற்கும் சந்திக்கும் பகுதி வடமேற்கு. நார்த்தும் வெஸ்டும் சந்திக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நார்த் வெஸ்ட். இந்த நார்த் வெஸ்ட் பகுதியை மிக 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 முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டும். சார் எங்க வீடு நார்த் வெஸ்ட் பிரச்சனையே இல்லை சார், பர்ஃபெக்டா இருக்கு சார். ஆனால் நார்த் வெஸ்ட் நீங்க சொல்ற பாதிப்பெல்லாம் எங்க வீட்டில் இருக்கு சார். இது எப்படி நான் எடுத்துக்கிறது அப்படின்னா, உங்க ஊரிலே உங்க ஊர் எல்லையிலே உங்க வீட்டிலிருந்து நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் மேக்சிமம் ஐநூறு மீட்டருக்குள்ள அந்த ஊரோடைய ஏரியோ குளமோ நார்த் வெஸ்டில் வளைந்த இருந்தாலும் இந்த பாதிப்பு உங்களுக்கு தரும். அப்போ இதுக்கெல்லாம் தீர்வு உண்டா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ நம்ம ஒவ்வொரு பதிவுல என்ன சொல்றோம்? தீர்வை நோக்கி தான் பயணிக்கிறோம். நம்மளுடைய பயணமே என்ன? தீர்வை நோக்கி தான் பயணிக்க வேண்டும். அதுதான் உண்மையும் கூட இல்லையா? அதான் உண்மை. அப்போ இந்த நார்த் வெஸ்ட் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தீர்வு என்ன? சரி, என் வீட்டில் படிக்கட்டு தப்பாக தான் நான் அடிச்சுப்பேன். ஊர்லேயே ஒரு தப்பான ஏரிய குளமா இருந்துச்சுன்னா நான் ஏரிய குளத்தையே மூட முடியாது, தூக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? முதல் ஒரு விஷயம், உங்கள் வீட்டில் காம்பவுண்ட் இருக்கான்னு வாட்ச் பண்ணணும். First option. கிராமத்தில் எந்த வீட்லையுமே காம்பவுண்ட் இருக்காது, சரிங்களா? இது சுவாரஸ்யமான ஒரு கதை இருக்குது, அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். ஒரு தனி எக்ஸ்லி ஒரு தனியான ஒரு ஊருக்கு கிராமத்துக்கே போய் அதை பற்றி நம்ம பேசுவோம். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இதுக்கு தீர்வு ஒரே ஒரு தீர்வு தான். வடக்கும் மேற்கும் சம இணையக்கூடிய இடத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு வீடு படிக்கட்டு இருந்தாலோ, நார்த் வெஸ்டில் வந்து தெருக்குத்து வந்தாலோ, தவறான ஏரிய குளங்களோ இருந்தாலோ, நம்ம நிறைய பரிகாரங்கள்லாம் நான் சொல்லியிருப்பேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நார்த் வெஸ்ட் பாதிக்கப்பட்டவங்களுக்கு, கோழையாக இருப்பவர்களுக்கு, பயப்படுறவங்களுக்கு, மரண பயம் இருக்குது, எனக்கு கடன் பயம் இருக்குது, பயந்து பயந்து வாழறேன், பயந்து பயந்து வாழறேன் சொல்கிறவங்களுக்கு ஒரே ஒரு பரிகாரத்தை நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன்.
அதாவது ஆக்சிடென்ட்ல காலை இழந்தவர்கள், காலில் பிளேட்டு வைத்தவர்கள், காலில் அடிபட்டவர்கள், கால் சம்பந்தப்பட்ட பகுதியில் முறிவு ஏற்பட்டவர்கள், காலால் தொழிலை செய்யக்கூடிய டெய்லருங்க, இந்த மாதிரியான ஆட்களுக்கு ஒரு வேளை உணவளித்து உடை எடுத்து கொடுத்து உங்களால் முடிந்த பணத்தை தானம் கொடுத்தீர்கள் என்றால் வாஸ்து உண்மையா இல்லையான்னு தொண்ணூறு நாளில் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. எவ்வளோ பேர் வேணாலும் வரட்டுங்க, எது வேணாலும் பொய்ன்னு சொல்லிட்டோம் இல்லைன்னு சொல்லிட்டோம். இது இப்போது காற்று இல்லைன்னு சொன்னால் அது உண்மையாயிடுமா? நான் காற்றை கண்ணில் பார்க்கல இல்லைன்னு சொன்னால் உண்மையாயிடுமா? விதண்டாவாதம் பேசணும்னா எப்படி வேணாலும் பேசலாம். ஆனால் உண்மை என்பது யாராலையும் மாற்ற முடியாது. அதனால தான் இவ்வளோ நாள் நிற்குது இன்னும் வாஸ்துவம் ஜோதிடம் இன்னும் நின்றுட்டு இருக்க காரணம், யாரும் அசைக்க முடியாத காரணம் உண்மை இருக்கிறது. அப்போ இந்த காலால் தொழிலை செய்யக்கூடிய டெய்லர், ஒரு பொண்ணுக்கு ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுங்க, பயம் போயிடும். வடமேற்கு பாதிப்புக்கு சிறந்த parigaram தையல் மிஷின் வாங்கி கொடுப்பது. ஒரு ஓட்டுநருக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்தை எக்ஸ்ட்ரா கொடுங்க, இல்லை ஒரு துணி எடுத்து கொடுங்க, ஒரு செலவு செய்யுங்க, ஒரு மருத்துவ செலவு செய்யுங்க. உங்கள் ஓட்டுநருக்கு நீங்கள் செய்யக்கூடிய செலவு வடமேற்கு பாதிப்பை முழுவதும் முறியடிச்சு விடும் என்பதுதான் உண்மை. முழுவதும் முறியடிச்சிடும். அப்போ இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு பிரச்சனைனா அதுலேருந்து ஓடக்கூடாது. பிரச்சனைக்கு உண்டான தீர்வு என்னன்னு பார்க்கணும். ஓடுனீங்கன்னா அங்கே ஒரு பிரச்சனை இருக்கு, அப்போ எப்போ போவீங்க? அப்போ வாழவே முடியாது. எங்கே போனாலும் ஏதோ ஒரு பிரச்சனை துரத்திக்கிட்டு தான் இருக்கும். இது கலியுகத்திலே மாயை உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இறைவன் மாயையை உண்மையை மாதிரியும் உண்மையை மாயை மாதிரியும் காட்டுவார். எப்போ இந்த உலகம் உன்னை பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லுதோ அப்போ நீ கரெக்டான வழியில் போயிட்டு இருக்கேன்னு அர்த்தம். எப்போ உன்னை அறிவாளின்னு சொல்லுதோ அப்போ நீ கொஞ்சம் முழிச்சுக்கணும், உஷாராக இருக்கணும், அவேர்னஸ் வேணும். எப்பவுமே ஒரு விஷயத்தை மாற்று கண்ணோட்டத்திலே கொஞ்சம் பார்க்க கற்றுக்குங்க. அதனால் வடமேற்கு பாதிக்கப்பட்டு பயம் இருந்துகிட்டே இருக்கு சார், தூக்கம் வரல, பசங்களுடைய படிப்பை பற்றி பயமாக இருக்குது, கணவருடைய வேலையை பற்றி பயமாக இருக்குது சார், எனக்கு வேலை போயிடுமோன்னு பயமாக இருக்குது சார், எனக்கு வந்து உடல் ஆரோக்கியம் கெட்டுடுமோன்னு பயமாக இருக்குது. இப்படி பயந்து பயந்து வாழ்பவர்கள் ஒரு தையல் மிஷினை வாங்கி கொடுங்க, இல்லை தையல் தையல் தைக்கிறவங்களுக்கு எதனா உதவி பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடையிற வெற்றியை வாழ்நாள் முழுவதும் உங்களால் மறக்கவே முடியாத அளவுக்கு நீங்கள் வெற்றி அடைவீங்க. அதுக்கப்புறம் ஐயோ வாஸ்துனா இது வரைக்கும் நான் வேற என்னமோ நினச்சிட்டு இருந்தேன், தையல் மிஷின் வாங்கி கொடுத்தா வாஸ்து சரியாகுமா என்ற ஒரு மனநிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. பெரிய ஏன்னா நான் வாஸ்துக்கு கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் வெளிநாடு வரைக்கும் பயணம் செஞ்சுருக்கேன், எவ்வளோ வீட்டை பார்த்துருக்கேன், இல்லை பலாயிரம் கணக்கான மக்களை சந்திச்சிருக்கிறேன். வாஸ்து மிகப்பெரிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ப்ளே பண்ணுது அப்படின்றதை நான் என்னுடைய அனுபவ ரீதியாக நான் சொல்கிறேன். அதனால் வாஸ்து கரெக்டாக அமையணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பிராப்தம் வேணும். நைன்டி நைன் பர்சன்டேஜ் நிறைய பேர் வீட்டில் வாஸ்து இருக்காது, நைன்டி நைன் பர்சன்டேஜ் இருக்காது. இல்லாதவர்களுக்கு என்னென்ன வழிமுறைகள் என்பதை நாம் ரிசர்ச் பண்ணி தேடி எடுத்துகிட்டு இருக்கோம். அது கூட சாதாரணமாலாம் இல்லை, சரியான ரிசர்ச் கொடுத்தா தீர்வுகள் நிச்சயமாக நல்லா இருக்கும். அதுதான் உண்மை.
நீங்கள் நிச்சயமாக இதை அனைவரும் செய்து பார்த்து பலனடைந்து நம்மளுடைய கருத்து மேலான கருத்துக்களை வீடியோவில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.